Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட மே 6 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து கிட்ட வாக்குமூலம் வாங்குறதுக்காக வந்து இந்தா இதில் எல்லா டீட்டெயிலாக எழுதியிருக்கு, இதில் ஒரு கையெழுத்து போடு அப்படிமா சொல்ல, படித்து பார்த்து கையெழுத்து போடு அப்படின்னு சொல்ல, படிக்க தெரியாது மேடம் அப்படிங்கமா சொல்ல, நானே படித்து காட்டுறேன், இதில் நீ வந்து சொன்னதெல்லாம் பொய், சிவா ஒன்றை மலை கோயிலில் வச்சு தாலி கட்டலை, நீ வந்து அவரை லவ் பண்ணி அவர் வந்து கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொன்னோடனே நீ வந்து அவருக்கு பிளான் பண்ணி இப்படி ஏமாற்றிட்ட அப்படிங்கிறத அந்த மாதிரி லெட்டரில் எழுதியிருக்கோம், கையெழுத்து போடு அப்படிங்கமா சொல்ல, ஓ கையெழுத்து வராதா, கை நாட்டு வை அப்படிங்கமா சொல்லாத, கை நாட்டெலாம் வேணாம் கொடுங்க லெட்டரை அப்படின்ட்டு வாங்கி அவ கிழிச்சு போட்டுறா. என்ன தைரியண்டி உனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து டிஎஸ்பி ரேக்கா அடி வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல பைரவி போயிட்டு கலெக்டர்கிட்டே டைரெக்டாக பேசி அவங்களே கூட்டிகிட்டு வந்து கலெக்டர் உள்ளே வந்துடுறாங்க. மாட்டிக்கிட்ட பங்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து மாட்டிக்கிறாங்க ரேகா. ஸோ இப்படி தான் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவீங்களா? இன்வெஸ்டிகேஷனுக்கு வந்தவங்களை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற ஒரு அக்யூஸ்டை எப்படி நீங்கள் கை வைக்கலாம்? இன்வெஸ்டிகேஷனுங்கிறது வெர்பலாக தான் இருக்கணும், அதாவது பேச்சுவார்த்தையாக தான் இருக்கணும். அதை தவிர கை நீட்டுற அதிகாரம் யார் உங்களுக்கு கொடுத்தா அப்படின்ட்டு அவங்களே உட்காந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கோயில் குருக்கள் இவங்களெல்லாம் வச்சு விசாரிச்சிங்கன்னீங்களா, அவங்களெல்லாம் கூப்பிட்டு வாங்க அப்படிங்கமா சொல்ல கூட்டிகிட்டு வர்ற அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இப்படி ஒரு பொண்ணு வந்து இந்த பொண்ணை வந்து டாக்டர் தாலி கட்டவே இல்லை மலை கோயிலில் வச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா எத்தனை மணிக்கு தாலி கட்டினாரு நீங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து கலெக்டர் ஒரு கேள்வி கேட்குறாங்க சிந்துகிட்ட. 6 மணிக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எத்தனை மணிக்கு நீங்கள் வந்தீங்க குருக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, 8 மணிக்கு அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கடைக்காரங்களும் 8:15 8:20 அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. 6 மணிக்கு தாலி கட்டியிருக்காரு, 8 மணிக்கு தான் குருக்களே வந்திருக்காரு, எப்படி பார்த்துருக்க முடியும், என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறீங்க, ஃபேராகவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி கலெக்டர் கேள்வி கேட்க, அம்மா சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி குருக்கள் ஒரு பதில் சொல்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து 8 மணிக்கு தான் வரேன், ஆனால் வந்து 24 மணி நேரமும் வந்து கோயிலில் 2 பேர் இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு விசாரிங்க அப்படிமா சொல்ல அவங்கள கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. அவங்ககிட்ட கேட்குறாங்க, சத்ருக்களோ யாரோ 2 பேரை கூப்பிட்டு வராங்க. அவங்ககிட்ட கேட்குறாங்க, என்ன இவங்க 2 பேரையும் வச்சு, அதாவது டாக்டர் வந்து அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினரை பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.